உங்கள் படத்தில் வந்து நூறாவது படமாக வந்து விஜய் தான் நடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க.
இப்போ இது நான் சொல்லிட்டேன்னா இது இதை நான் சொல்லிட்டேன்னா இப்போ இதுதான் ஹெட்லைன்ஸாக இருக்கும்.
உங்கள் லுக் வந்து பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்குது, ஜிப்சி மாதிரியே.
Thank you.
ஜிப்சி செகண்ட் பார்ட் ஏதாவது போயிட்டுருக்கா?
இல்லை இல்லை, இந்த லுக்கு வந்து it's actually வேலையில்லாம இருக்கிற லுக் இது.
ராஷி கண்ணா மேம், ராஷி கண்ணா மேம், நல்லா நீங்கள் பா பார்க்குறதுக்கு ஹாலிவுட் ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க. இன்னமும் தமிழ்லையும் ஹிந்திலையுமே சுற்றிட்டு இருக்கோங்கிற ஃபீலிங் ஏதாவது இருக்கா? ஏன்னா எதுவும் வாய்ப்பு வந்ததா ஹாலிவுட் சைட்லேருந்து?
ஆ,
நீங்கள் நடந்து வர்றப்ப பார்த்து நானே மிரண்டுட்டேன்.
அப்படியா? That is a Hollywood vibe.
You look like a Hollywood actress. அந்த மாதிரி ஹாலிவுட் ஃபிலிம் எதுவும் வரலையா?
வரலையே சார், நான் வெயிட் பண்ணுறேன்.
உங்களுக்கு சுந்தர் சி, லாரன்ஸ் மாஸ்லாம் எப்படி பே வச்சு நிறைய படங்கள் பண்ணுறாங்க?
பண்ணணும், ஆனால் பண்ணணும்.
ஏன்னா tamil cinema ஹண்ட்ரட் க்ரோர் கிளப் மாதிரி இப்போ பேய் கிளப்பில் அவங்களாம் இருக்காங்க, சுந்தர் சி, லாரன்ஸ்லாம். இப்போ நீங்களும் ஜாயின் ஆகிட்டீங்க, வரிசையாக பேய் படங்கள் எதிர்பார்க்கலாமா?
ஃபஸ்ட்டு நூறு கோடி கலெக்ட் ஆகட்டும், அதுக்கப்புறம் நம்ம நிச்சயமாக அதே மாதிரி வரிசையாக நிறைய படங்கள் பண்ணுவோம்.
Super, thank you.
ஜீவாவே நல்ல ஹைட்டு, அதோட ராசிகன் தான் பயங்கர ஹைட்டாக இருக்காங்க. அகத்தியர் யார்? அர்ஜுனா?
நீங்கள் அதை கரெக்டாக கண்டுபிடிக்கிறீங்க. பட் இருந்தாலும் படத்தில் வந்து அகத்தியா வந்து ஜீவா தான். நீங்கள் அதை பார்க்கும்போது உங்களுக்கு அது தெரிஞ்சிடும், அந்த பேருக்கும் இதுக்கும் என்ன காரணம் இருக்குது அப்படிங்கிறது.
ஜீவா சார், சூப்பர் குட்டே கிட்டத்தட்ட நூறு படங்களுக்கு மேலே பண்ணியிருக்காங்க. அவ்வளோ பெரிய இந்தியாவில் ப்ரொடியூசரு. இந்த கதையை ஏன் அப்பாட்ட சொல்லாமல் ஐசரி சார்கிட்ட தான் சொல்லணும்னு போனீங்களே, என்ன காரணம்?
எனக்கு அப்போவே அந்த ஸ்டேட்மெண்ட் அவருக்கு ஒன் செகண்ட் கணேஷ் சார் பதில் சொல்லுவார் இதுக்கு.
நான் அவங்க அப்பாவுக்கு இந்த படத்தை போட்டு காமிச்சேன். பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னாரு. அப்போ நான் ஒரே வார்த்தை சொன்னேன், சார் நீங்கள் செய்ய வேண்டியதை நான் செஞ்சுருக்கிறேன் சார்ன்னு சொன்னேன். நிச்சயமா அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு போயிட்டார்.
சார் வந்து இப்போது அப்பா பார்த்துட்டிங்கன்னா இப்போ ரொம்ப செலக்டிவாக தான் படம் பண்ணுறாரு. அதில் ஏற்கனவே நைன்டி நைனில் ஒரு படம் வந்து நான் அப்பாவுக்கு பண்ணுறேன்னா, ஸோ இப்போது அதுக்கப்புறம் ஹண்ட்ரட் ஃபிலிம் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. பட் இப்போ அந்த நைன்டி நைன்த் ஃபிலிம் ஏற்கனவே நாங்கள் பண்ணுற டிசைட் பண்ணிட்டோம். ஏன்னா அது கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸாக அந்த ஸ்கிரிப்ட் அப்படியே இதில் இருக்குது. ஸோ இந்த படம் முடிச்சதுக்கப்புறம் அந்த ஸ்கிரிப்ட் போகிறதா இருந்தது. அதுவும் நல்ல பெரிய பட்ஜெட் படம் தான் சார். சும்மா ஒரு ஒரு ஜாலிக்கு தான் நான் எப்பயா சும்மா ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக தான் நான் சொல்லுவேன். இல்லைன்னா வீட்டுக்கு போனால் செம்ம அடி விழும். பட் இது வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச ஒரு சிக்ஸ் டு எயிட் ஃபிலிம்ஸ் வந்து அப்பா கிட்ட பண்ணியிருக்கிறேன். அண்ட் இப்போ ஈலாம் பார்த்துட்டிங்கன்னா பெரிய பட்ஜெட் ஃபிலிம்ஸ் தான் சார். பட் இப்போது இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஓடிடி அது இதுன்னு எல்லாமே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிஸ்னஸ் அப்படி இப்படின்னு கொஞ்சம் ஆகிறதுனால கொஞ்சம் பார்த்து தான் முடிவு பண்ணுறோம். பட் கணேஷ் சார் பார்த்துட்டிங்கன்னா தொடர்ந்து நிறைய படங்கள் பண்ணிகிட்ருக்காரு. இப்போது ஒரு ஒரு ஃபிலிமில் வந்து ஏதோ ஒரு விதத்தில் நம்ம ஏதோ கொஞ்சம் நிறைய செலவு பண்ணிட்டா கூட அடுத்த படத்தில் நாங்கள் வந்து கொஞ்சம் அதை கழிச்சு போனாங்க வேறு மாதிரி நாங்கள் இது பண்ணிப்போம். பட்டு அப்பா என்ன திரும்ப நான் வந்து அது வேறு வேறு கணக்கில் நான் சொல்லணும் அதுக்கு.
சார், வருஷம் வருஷம் பண்ணலான்னு சொல்லிட்டாரு. அந்த கணக்கெல்லாம் எப்படி அதில் வருமா சார்?
நிச்சயமா சார். இது வந்து இந்த இப்போ இது வந்து நாங்கள் பிஸ்னஸாக பண்ணல. இப்போ ஆக்சுவலி பார்த்துட்டிங்கன்னா கணேஷ் சார் வந்து அவருக்கு எவ்வளோ பிஸ்னஸ் இருக்குது, எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதே மாதிரி எங்ககிட்டயும் ஒரு ப்ரொடக்ஷன் கம்பெனி இருக்குது. பட் ஒரு பேஷனாக தான் இது ஒரு விஷயத்த பண்ணுறோம். ஸோ இன்றைக்கி இப்போது இப்போ PaVijay சார் வந்து அவரோட ட்ரீம்ஸ் வந்து எல்லா விதத்துலேயும் வேறு ஏதோ ப்ரொடக்ஷன் கிட்ட எடுத்துகிட்டு போகாமல் ஒரு நல்ல ஒரு ப்ரொடக்ஷனுக்கு வந்தால் அந்த அவங்களோட அந்த அவரோட ட்ரீம்ஸ் ஃபார்வர்ட் போகும். ஸோ அந்த மாதிரி தான் நான் வந்து கொஞ்சம் புது டைரக்டர்ஸ், அது இல்லாமல் ஒன் ஒன் ஃபிலிம் பண்ண டைரக்டர்ஸ் எல்லாமே கணேஷ் சார் கிட்ட எடுத்துகிட்டு வருவேன். அண்ட் அது இல்லாமல் அவங்கக்கிட்ட நிறைய ஒரு தொடர்ந்து படங்கள் பண்ணிகிட்டே வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அந்த தேட்டர்ஸ் அந்த இது, ஸோ அதனால் வருஷம் வருஷம் we'd like to do. And நாங்களும் அதுக்கேற்ற மாதிரி இப்போது கொஞ்சம் வருஷம் வருஷம் படம் பண்ணுறதுனால அதுக்கேற்ற மாதிரி கதைகளும் எங்களுக்கு டைரக்டர்ஸ் எழுதுவாங்க படத்துக்கு.
அப்புறம் ஜீவா சார், அப்புறம் உங்ககிட்ட இன்னொரு கேள்வி.
ஆ ஆமாம் சார், நல்லா சரி. அவர் தான் ரொம்ப நேரமாக ராசி மேம் கேட்குறாங்க, யார் கேள்வி கேட்குறாங்கன்னே தெரில.
நீங்கள் வந்து
ஸோ அதனால் இதுதான்
அப்புறம் சார், இந்த உங்கள் படத்தில் வந்து நூறாவது படமாக வந்து விஜய் தான் நடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணியிருந்தீங்க.
இப்போ இது நான் சொல்லிட்டேன்னா இது இதை நான் சொல்லிட்டேன்னா இப்போ இதுதான் ஹெட்லைன்ஸாக இருக்கும்.
இல்லை இல்லை, அது சொல்லியிருந்தீங்க.
ஆனால் தலைவா
ஆனால் நூறாவது படம் என்ன எடுக்கிறாங்க தெரில அப்பான்னு சொல்லிட்டு இப்போ சொன்னீங்க.
தெரில சார், தெரில தெரில சார். அதான் கொஞ்சம் மும்முரமாக கதைகள்லாம் கேட்டு.
ஆ, ஏன்னா அவர் வந்து கடைசி படம் அறிவிச்சிட்டாரு, அதனால தான் கேட்டேன்.
அப்படியா சார்? தெரியல சார், நான் எனக்கு இந்த நியூஸு. பட் ஏதாவது மிரக்கல் நடந்தாலும் நடக்கும்னு நினைக்கிறேன்.
நீங்கள் ஒரு ப்ரொடியூசரோட பையங்கிறதுனால தான் அடுத்த படம் நான் காசு இல்லாமல் கூட பண்ணுவேன் அப்படின்னு சாருக்காக சொன்னீங்களே, இல்லை செலவு ஜாஸ்தி ஆகிடுச்சு. ஏன்னா உங்கள் நண்பர்களும் நிறைய ஹீரோக்கள் இருக்காங்க, உங்கள் சேம் செட்டு எல்லாரும் அப்படி ஒத்துப்பாங்களா, இல்லை உங்கள் பெருந்தன்மையான குணமா?
இல்லை சார், இது வந்து எங்கள் அப்பா எங்களுக்கு சொல்லி கொடுத்தது. சாதாரணமாக இப்போ எதாவது இப்போ இப்போ பாருங்களேன், இப்போ இந்த மாதிரி நான் ஏதாவது சம்பளமே கேட்டேன்னு வச்சுங்களேன், சார் எனக்கு இவ்வளோ கோடி கொடுங்க அவ்வளோ கோடி கொடுங்கன்னா ஸ்ட்ரைட்டாக எங்கள் அப்பா சாருக்கு ஃபோன் பண்ணிவிடு, அதெல்லாம் அவனுக்கு அவ்வளோ கொடுக்காதீங்கன்னு சொல்லிவிடுவாங்க. நீங்கள் படத்தில் செலவு பண்ணுங்கள், நல்ல புது டைரக்டரை போடுங்க, அண்டு ப்ராடக்ட்டுக்கு வந்து நீங்கள் முக்கியத்துவம் கொடுங்க. அப்புறம் அது வந்து நல்லா பிஸ்னஸ் ஆனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் அடுத்த படத்தில் திரும்ப அதே இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்கள் வந்து இன்னும் நல்ல பிரம்மாண்டமான படம் ஆகிடுங்க அப்படின்னு தான் சொல்லுவார். அதுதான் அப்பாவோட சீக்ரெட்டு. அதனால தான் நிறைய ஃபிலிம்ஸ் எடுக்க முடிஞ்சுது.
சார் ப்ரொடியூசர் சார், இது இந்த படத்துக்கு அப்பாற்பட்ட கேள்வி, ஆனால் நீங்கள் சம்மந்தப்பட்ட கேள்வி. இன்றைக்கி வந்து டிராகான் டிராகான் சொல்லி அவ்வளோ பெரிய ஜெயிச்சிருக்கிறாப்புல உங்கள் ஹீரோ, அதாவது உங்கள் டைரக்டரு. அவருக்கு ஏஜிஎஸ் ரெண்டு படம் அவரை யூஸ் பண்ணிடுச்சு. நீங்கள் தான் அவருக்கு வாய்ப்பு பெருசாக கொடுத்தது டைரக்டராக. அவரை ஹீரோவாக டைரக்டராக ஒரு முயற்சி நடந்ததாக கேள்விப்பட்டோம், அது நடக்குதா?
நடந்துட்டு இருக்கு.
ஜீவா சார், உங்கள் லுக் வந்து பயங்கர ஸ்மார்ட்டாக இருக்குது, ஜிப்சி மாதிரியே.
Thank you.
ஜிப்சி செகண்ட் பார்ட் ஏதாவது போயிட்டுருக்கா?
இல்லை இல்லை, இந்த லுக்கு வந்து is actually வேலையில்லாம இருக்கிற லுக் இது.
ஆனால் ராஷி கண்ணா மேம், ராஷி கண்ணா மேம் நல்லா நீங்கள் பா பார்க்குறதுக்கு ஹாலிவுட் ஹீரோயின் மாதிரி இருக்கீங்க. இன்னமும் தமிழ்லையும் ஹிந்திலையுமே சுற்றிட்டு இருக்கோங்கிற ஃபீலிங் ஏதாவது இருக்கா? ஏன்னா எதுவும் வாய்ப்பு வந்ததா ஹாலிவுட் சைட்லேருந்து? நீங்கள் நடந்து வர்றப்ப பார்த்து நானே மறந்துட்டேன்.
அப்படியா? That is a Hollywood vibe.
You look like a Hollywood actress.
அந்த மாதிரி ஹாலிவுட் ஃபிலிம் எதுவும் வரலையா?
ராசிக்கண்ணாவை பார்த்து மிரண்டாங்க.
வரலையே சார், நான் வெயிட் பண்ணுறேன். பண்ணணும், ஆனால் பண்ணணும். Thank you.
நன்றி.
இங்கே கோயின்சிடென்ஸாகவே வந்து அகத்தியா அண்ட் சப்தம் ரெண்டுமே வந்து ஒரே நாளில் ரிலீஸ் ஆகுது. ரெண்டுக்குமே வந்து ஈக்குவலான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் இருக்குது. ரெண்டுமே ஹாண்டட் அண்ட் மித்தாலஜி அந்த மாதிரியான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ இது யோசிச்சிங்களா? இதை பற்றி எதுவும் போயிட்டுருக்கா உங்களோட தாட் ப்ராசஸ் எதுவும்?
யார்கிட்ட?
Any one can answer.
நானா சார்? ரெண்டு படமும் ஜெயிக்கட்டுங்க. ஏன்னா ரெண்டு படமும் ஜெயிக்கட்டும். அவரும் நல்ல டைரக்டர் வந்து அறிவழகன், அவர் ஈரமன் ஒரு படம் எடுத்திருந்தார். ஸோ நிச்சயமாக ஒரு டெக்னிக்கலாக நிறையா எடுத்திருப்பார். அண்ட் நிச்சயமாக ரெண்டு படமும் ஜெயிக்கட்டும். அண்ட் ஸோ எங்கள் படம் இன்னும் கொஞ்சம் நல்லா கலெக்ஷன் பண்ணணும்னு வேண்டிக்கிறோம்.
இல்லை, வேலை வெட்டியே இல்லைன்றீங்க, லுக்கு சூப்பராக வருதுன்னு சொன்னீங்க. கதை சொல்கிறதுக்கு யாரும் வரது இல்லையா உங்ககிட்ட?
ஆமாம், கதை சொல்கிறதுக்கு வரது அப்படி அப்படிலாம் இல்லைங்க. ஏன் கதை சொல்கிறதுக்கு வரது இல்லை? ஏன் சொல்ல மாட்டாங்க? இவ்வளோ டே இவ்வளோ டேரக்டர்ஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கிறோம். எனக்கு தெரிஞ்சு எந்த ஆக்டரும் வந்து இவ்வளோ புது டேரக்டர்ஸோட ஒர்க் பண்ணதில் I think அந்த பெருமை எனக்கு தான் போய் சேரும். அண்ட் நிச்சயமாக நான் நான் இப்போது நம்ம பிளாக் படத்தோட டேரக்டரோட ஒரு படம் பண்ணுறோம். அதுவும் கூடிய சீக்கிரம் அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும். அண்ட் அது இல்லாமல் சூப்பர் குட்டுக்கு ஒரு படம் பண்ணுறோம். அண்ட் அது இல்லாமல் இன்னொரு ஃபிலிம் இப்போது நாங்கள் வந்து ரிலீஸ் ஆகணும், ஒரு காமெடி ஃபிலிம் படம் பண்ணியிருக்கிறோம்.
நானும் ஒரு டைரக்டர் அமைச்சிருக்கேன்.
ஆமாம், அவர் அவரும் ஒரு சந்தோஷ்னு ஒரு டேரக்டர் அமைச்சிருக்காரு. ஸோ இந்த படம்லாம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த கலெக்ஷன்லாம் போனதுக்கப்புறம் அதுக்கேற்ற மாதிரி, சரி பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி நாங்கள் எங்களோட கதையை கேட்டு அதை முடிவு பண்ணலான்னு இருக்கிறோம்.
ஓகே.
என்ன எது
இல்லை இல்லை, அது சஸ்பென்ஸ். அது அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
சஸ்பென்ஸ் தான். Thank you thank you.